சர்வேஸ்வரனாலே சிருஷ்டிக்கப்பட்டதாயுள்ள இந்த கர்ம பூமியில் எத்தனையோ ஜன்மாக்களுக்கு மத்தியத்தில் மனுஷ ஜென்மாவடைஞ்சு முருகனுடைய வைபவங்களை சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய பாக்கியத்தை இந்த நைமிசாரண்ய மண்டப ஆஸ்திக சமாஜத்துக்காரா நமக்கெல்லாம் ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கா. முருக வைபவம் சொல்லி மாளாது, அவ்வளவு இருக்கு முருகனுடைய வைபவங்கள். யார் முருகனை உபாசிக்கிறாளோ அவளிடம் பஞ்சபூதங்களால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் வராது. நீர், நிலம், ஆகாசம், வாயு, காற்று சொல்கிறமே. ஆமாம், இன்னும் சொல்லப்போனால் இன்னும் லௌகிகமாக சொல்லட்டுமா, நீங்கள் புதுசாக ஒரு கார் வாங்குறேன் அப்படின்னு முருகன் துணைன்னு ஒன்று ஸ்டிக்கர் விட்டுங்கோ, இந்த கார் சௌரியமாக இருக்கும், நம்ம பார்க்கலாம், அது ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அப்பேற்பட்ட யாமிருக்க பயமேன் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகனுடைய வைபவங்களை சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துருக்கா. அதில் பூர்வ சரித்திரத்தில் சுப்ரமண்ய புஜங்கம் சொல்லிகிட்டே வரோம். பிரசாந்தேந்திரியே நஷ்ட சம்ஞே விசேஷ்டே கபோத்காரி வக்திரே பயோத்கம்பிகாத்ரே பிரயாணோன்முகே மய்யநாதே ததானீம் நவக்தும் க்ஷமோஹம் ததானீம் கிருபாப்தே நகாரியாந்தகாலே மனாகப் மனாக் அபி உபேக்ஷா. அவர் சொல்றார், கடைசி காலத்தில் எனக்கு பேச வருமோ வராதோ, பேச முடியாமலா இருப்பேன். நவக்தும் க்ஷமோகம். இந்த கடைசி காலங்கிறது புரியாத ஒரு புதிர், யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது ராமனே புத்திரனாக வந்து பிறந்திருந்தார் தசரதனுக்கு. வைகுண்டநாதனே வந்து பிறந்திருக்கார். வைகுண்டநாதனே பிறந்த போதிலும் கூட கடைசியில் தசரதர் மறையும் போது ராமன் அருகில் இல்லை. இதுதான் உண்மை. ராமன் அருகில் இல்லைங்கிறது ஆச்சரியம் இல்லை, ஒரு புள்ள அருகில் இல்லை. ஹா ராகவ மகாபாஹு ஹா மமாயாசநாசனா ஹா பிதிரு பிரியமேநாதா ஹாத்யக்வாசி கதசுதா. ஹே ராமா, என்னை விட்டுட்டு எங்கே போனாய்? குவ கதஹா, எங்கே சென்றாய் நீ? மம ஆயாச நாசனா, என்னுடைய கடைசி காலத்தில் ஜனன மரணம்ங்கிறது எப்படின்னது சாஸ்திரம். ரெண்டும் துக்கம், ஜனனமும் துக்கம், மரணமும் துக்கம். பாகவதத்தில் கபிலோபதேசத்தில் கர்ப்பாசயத்தில் இருக்கக்கூடிய குழந்தை எப்படி வளர்றது அப்படிங்கிறத வரிசையாக வர்ணிச்சார் கபில வாசுதேவர். கபில கீதைன்னு பேர் அதுக்கு.
அந்த கிழக்கு கிழக்கு தாம்பரம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கே சகடபுரம் மடம் இருக்கு. அந்த சகடபுரம் மடத்தில் என்னுடைய அப்பா தம்பு தீட்சிதர் பத்து நாளைக்கு கபில கீதை சொன்னார். வேற எங்கேயுமே உபன்யாசம் இல்லை, பத்து நாள் கபில கீதை. அப்போ தேவநாதாச்சாரியன்னு ஒரு பெரிய ஐயங்கார் ஒருத்தர், நல்ல பண்டிதர், சம்ஸ்கிருத பண்டிதர். அவர் நீங்கள் வந்து கபில கீதை சொல்லுவேளான்னு கேட்டார். வேஷா சொல்கிறேன்னு என்னார் அப்பா. மொத்தமே பதிமூணு அத்தியாயம்தான் அந்த சரித்திரம். எட் அஞ்சு அத்தியாயம் சரித்திரம், எட்டு அத்தியாயம் உபதேசம். பத்துனா கபில கீதை சொன்னார். அப்புறம் பத்துனா ஹரிவம்சம் சொல்ல சொல்ல முடியுமான்னு கேட்டார் தீட்சிதர். அப்பாவை பார்த்து சொல்லலாமேன்னு விட்டார் அப்பா. வேஷா சொல்கிறேன்னு ஹரிவம்சம் சொன்னார் பத்து நாளைக்கு. அப்போ நானும் சங்கரராம தீட்சிதரும் சிஷ்யராக கிட்டக்க உட்காந்துருந்தோம் அப்பா கிட்டக்க. இங்கே ஏற்கனவே வந்து கதை சொல்லியிருக்காரே சங்கரராம தீட்சிதர், நானும் அப்புறம் அப்பாவோட சிஷ்யாலாம் கிட்டக்க உட்காந்துருந்தோம். இப்போ நாங்கள்லாம் கதை சொல்கிறது எங்கள் சாமர்த்தியத்தில் சொல்லலை, எங்கள் அப்பா தாத்தா அப்பாட்டாலாம் எங்களை கிட்டக்க உட்காத்தி வச்சு இதை எழுத படிக்க தெரியாத வயசுலேருந்து கிட்டக்க உட்காத்தி வச்சு சொல்லி கொடுத்த பகவத்குணம். அவ வேற போட்டு தண்ணி ஊற்றிட்டா இன்னைக்கு காய்க்கிறது பேரன் ரூ ரூபத்தில் அவ்வளோதான் விஷயம். அவ சாவடி பண்ணிவிட்டு போயிட்டா, சந்தேகம். அதில் கபில வாசுதேவன் சொல்றார், எட்டு மாசம் ஆன உடனே நமக்கெல்லாம் எத்தனை புத்தி சக்தியோ அத்தனை புத்தி சக்தி அந்த கருக்குள்ளார இருக்கிற குழந்தைக்கு கிடைச்சி விடுகிறது. கிடைச்சிடுறது கிடைச்சிடுறது. ஆனால் பிறக்கிறது பத்து மாதம் கழிச்சு தான் பிறக்கிறது. அப்போ தேவகி அம்மா, தேவஹூதி அம்மா கேட்டால் அந்த ரெண்டு மாதம் என்ன பண்ணும் அந்த குழந்தைன்னு. அந்த அறுபது நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் அழுதுண்டே இருக்கும்மா. எதுக்கு அழணும் அப்படின்னா, போன ஜென்மால நல்ல சத்சங்கத்தில் ஈடுபட்டு இருந்திருப்பேனே ஆகில் இங்கே ஒரு கர்ப்பத்தில் வந்து நான் பிறந்திருக்க மாட்டேன். போன ஜென்மால நான் நல்ல சத்சங்கத்தில் போகாததுனாலே புனரபி ஜனனம் புனரபி மரணம்னு வந்து விழுந்துட்டேன். இந்த பிறவியாகிற சம்சார சாகரத்தில் வந்து பிறக்க முடியுமா ஆயிடுச்சு. யாராவது ஒரு ஞானி வந்து ஞான கண்ணை திறந்து வச்சு வெளியே பார்க்காதப்பா, உள்ள பாரப்பா, எதுவுமே உனக்கு நிரந்தரம் இல்லைப்பா. இந்த சரீரம் ஒரு வாடகை வீடு, எண்பத்தஞ்சு வருஷம் தொண்ணூறு வருஷத்துக்கு இது ஒரு வாடகை வீடு. இதை முடிச்சுன்னு நீ வேற வீட்டுக்கு போயிடுவாய்.
அப்படின்லாம் சொல்லி கொடுக்கிறவா யாரும் இல்லாமல் கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு வாழ்ந்ததுனாலே, எந்த விதமான சத்சங்கத்திலையும் ஈடுபடாததுனாலே நான் திரும்பி ஒரு குழந்தையாக ஒரு அம்மா வயத்தில் உருவாகிட்டேன். உருவாகிட்டேனேன்னு அழுதுதோ இல்லையோ. தே கிருஷ்ணர் இதெல்லாம் சொன்ன உடனே அந்த அம்மா சொன்னா தேவஹூதி, சரி உள்ள அழுதுதோ இல்லையோ, பிறந்த உடனே மகாபெரிவா மாதிரி, ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரி, ஞானானந்தகிரி சுவாமிகள் மாதிரி இப்படியெல்லாம் ஆக வேண்டியதானே, மகாபெரிவா மாதிரி இப்படிலாம் ஆக வேண்டியதானே. ஒரு தடவை எஸ்எஸ்எல்சியில் தோற்று போனவன் அடுத்த தடவை கரெக்டாக பார்த்து படித்து ஜெயிப்பான் இல்லையா? உள்ளதான் அழுதுட்டு இருந்ததே, சரி வெளியில் வந்த உடனே நம்மளும் ஞானத்தை அடைவோம் அப்படின்னு ஞானத்தை அடையறதுக்கான மார்க்க மார்க்கத்துக்கு செல்ல வேண்டியது தானே. அதுதானே முறையும் கூட நியாயமும் கூட. செல்லலையே அப்படின்னாள் தேவஹூதி. அதுக்கு கபில வாசுதேவன் சொன்னார், அம்மா இந்த பிரபஞ்சம் மாயா பிரபஞ்சம் அம்மா, விஷ்ணு மாய நிறைந்த நிறைந்த பிரபஞ்சம். இந்த மாயா பிரபஞ்சத்தில் வந்து விழுந்த உடனேவே ரெண்டு மாசம் அழுதோங்கிறதே மறந்து போயிடுறது அந்த ஜீவராசிகளுக்கு, மறந்து போயிடுறது. அதுக்கப்புறம் பாலுக்கு அழறது, ஆகாரத்துக்கு அழறது, எல்லாம் மறந்து போயிடுறது. உள்ள அழுதோங்கிறதே மறந்து போயிடுறது. சாஸ்திரக்காரா சொன்னால் பிறப்பும் பெரிய கஷ்டம், இறப்பும் பெரிய கஷ்டம். சரீரத்தை விட்டு பிராணன் வெளியில போக தருவாய் இருக்கு பாருங்க, அதுவும் பெரிய கஷ்டம். இது ரெண்டுமே புரிஞ்சிக்க முடியாதது. சிலதெல்லாம் புரிஞ்சிக்க முடியாது. ஒரு பிறக்கும் போது ஒரு குழந்தை என்ன வேதனை அடையிறதுன்னு யாராலாவது புரிஞ்சிக்க முடியுமோ? எந்த புஸ்தகத்திலையாவது போட்டிருக்கா இத்தனை வேதனை? புரிஞ்சிக்க முடியாது. சரி, ஒருத்தர் உயிரை விடும்போது எவ்வளோ கஷ்டப்படுறா அப்படிங்கிறத யாராவது புரிஞ்சிக்க முடியுமோ? அதுவும் புரிஞ்சிக்க முடியாது. ஒரு பெண்ணானவள் பூர்ண கர்ப்பிணியாக ஆகி அவள் குழந்தையை பிரசவிக்கும் போது அவள் என்ன கஷ்டத்தை அனுபவிக்கிறாள் அப்படிங்கிறது யாருக்காவது தெரியுமோன்னா யாருக்கும் தெரியாது. பிரசவிச்சவள் தன் அம்மாட்ட நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பிரசவிச்சேன் அம்மா அப்படின்னு சொல்றது இல்லை. பிரசவிச்சவள் தன் அம்மாவை பார்த்து, ஓஹோஹோ நீயும் கல்யாணம் ஆகி நம்ம மாத்துக்கு வந்து இப்படிதான் குழந்தைகளை பெற்றெடுத்தாய் போல இருக்கு, நீ இப்படிதான் கஷ்டப்பட்ட போல இருக்கு அப்படின்னு கேட்டதும் கிடையாது. ஆக பிரசவம்னா என்ன கஷ்டம்னே வெளியில தெரியாமல் இருந்த பொழுது ஆதிசங்கர பகவத்பாதாச்சாரியால் தான் அந்த கஷ்டம்னா என்னன்னு உடைச்சார். எங்க உடைச்சார்? மாதிருபஞ்சகம்ங்கிற அஞ்சு ஸ்லோகத்துல பிரசூதி சமயே துர்வார சூலவியதா.
துர்வாரம்னா மிகவும் கூர்மையான ஆயிரம் சூலங்களை ஒரே க்ஷணத்தில் முதுகில் குத்தினால் என்ன வலியோ அந்த வலியோடு அல்லவோ அம்மா நீ என்னை குழந்தையாக பெற்றெடுத்தாய் அப்படின்னு அந்த ஸ்லோகத்தில் அவர் அவர் சொல்லிட்டார். ஆதிசங்கரர் சொன்ன அப்புறம்தான் பிரசவம்னா எவ்வளவு வேதனைங்கிறது தெரியறது. ஆனால் பிறப்பு பிறக்கும்போது ஒரு குழந்தை எவ்வளவு கஷ்டத்தை அடைகின்றது, இறக்கும்போது ஒரு ஜீவன் எவ்வளவு கஷ்டத்தை அடைகின்றதுங்கிறது இதுவரையில் யாருக்கும் தெரியாத ஒரு புதிர். ஆனால் வேதாந்த சாஸ்திரம் சொன்னது அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஒரு பழுக்க காய்ச்சின ஒரு இரும்பு கம்பியை காலில் வச்சு இழுத்தால் எப்படி சுடுமோ, எவ்வளவு சிரமமோ அவ்வளவு சிரமத்தோட குழந்தைகள் பிறக்கின்றன, அவ்வளவு சிரமத்தோட அந்த ஜீவன் உயிரை விடுகின்றன. ஜனன மரணம் அவ்வளவு துக்ககரம். புத்தி பூர்வமாக இந்த ஜனன மரணத்தை ஒருத்தன் யோசிச்சுட்டே இருந்தாரேயானால் போரும் சுவாமி, இனிமே பிறவி வேண்டாம். கண்ணதாசன் சொன்னான், வந்தவனை கேட்டால் சென்றுவிடு என்பான், சென்றவனை கேட்டால் வந்துவிடு என்பான். அங்க நிற்காத, மாட்டினுடுவ, திருப்பி திருப்பி மாட்டினுடுவ. அதுபோல இதை சொல்றார் ஆதிசங்கரரே. இந்த ஸ்தோத்திரம் மூணு ஸ்லோகம் மரணாவஸ்தையை பற்றி வர்ணிக்கிறார். ந வக்தும் க்ஷமோஹம் ததானீம் கிருபாப்தே நகார்யாந்த காலே மனாகப்யுபேட்சா. கடைசி டயத்தில் என்னால் சொல்ல பேசக்கூட முடியாது. ராமா கிருஷ்ணா கோவிந்தா நீ கிட்டக்க வந்து ரட்சிக்கணும். அதனால்தான் பக்தாள்லாம் அப்பொழுதுக்கு இப்பொழுதே சொல்லி வைத்தேன்ட்டார். அப்போ எனக்கு பேச வருமோ வராதோ தெரியாத, நான் முன்னாடியே பென்ஷனுக்கு முன்னாடியே பணம் போட்டால் அதுக்கப்புறம் பென்ஷன் தானாக வருது தேலோ அறுபது வயசில் சரல் பென்ஷனில். அந்த மாதிரி நான் முன்னாடியே அப்ளிகேஷனை போட்டுவிட்டேன். கடைசி காலத்தில் எனக்கு பேச வருமோ வராதோ, ஹே குருவாயூரப்பா நீ தான் கிட்டக்கிருந்து ரட்சிக்கணும். துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரென்றே ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் யானைக்கு நீ அருள் செய்தமையால் ஏய்ப்பு எனை வந்து நலியும் போது யான் உன்னை நினைக்க மாட்டேன் அப்பொழுதுக்கிப்பொழுதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானே. அதனால் பகவான்கிட்ட முன்னாடியே அப்ளிகேஷன் போட்டுறது, மரண அவஸ்தையில் நீ வந்து கிட்டக்க இருந்து ரட்சிக்கணும் அப்படின்னு. ஸ்லோகம்லாம் அவ்வளவு அழகு.
ரொம்ப உயர்வான ஸ்லோகம். ஒவ்வொரு ஸ்லோகமும் அவ்வளோ அழகாக இருக்கு. அப்படி சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஸ்லோகத்தில் சொல்றார், அபஸ்மார குஷ்டக்ஷயாரச பிரமேய ஜ்வரோன்மாத குல்மாதி ரோகா மகாந்தஹ பிசாசாஸ்ச சர்வே பவத் பத்ர பூதிம் விலோக்ய க்ஷணாத் தாரகாரே த்ரவந்தே. அபஸ்மார குஷ்டக்ஷயாரச பிரமேஹ ஜ்வரோன்மாத குல்மாதி ரோகா மகாந்தா. இதுக்கு முன்னாடி திருச்செந்தூர் புராணம் சொல்லும் பொழுது இந்த ஒவ்வொரு ரோகத்தையும் சங்கரா டிவியில் விஸ்தாரமாக சொல்லிகிட்டே வந்தேன். இந்த ரோகத்துக்கெல்லாம் என்னென்ன, இவர் சொன்ன இந்த ரோகம்லாம் என்னென்னு அப்படியே சொல்லிகிட்டே வந்தேன். அபஸ்மாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நன்னா இருக்கிறவர் திடீர்னு மயங்கி கீழே விழுந்துடுறார், மயக்கம் மூட்டு விழுந்துடுறார், தன்னிலை மறந்துடுறார். அதுக்கு அபஸ்மாரம்னு பேர். இந்த அபஸ்மாரம் மூன்று இருந்தால் வரும். என்ன மூன்று இருந்தால் வரும்? சிவாபராதம் இருந்தால் வரும். இரண்டாவது சுவாசினி சாபம் இருந்தால் வரும் அபஸ்மாரங்கிற வியாதி. மூன்றாவது எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி தைலம் இருக்கே, இந்த தைலங்களை வாங்கிண்டு பணம் கொடுக்காமல் இருந்தால் அவனுக்கு அபஸ்மாரம் வந்துடும். கடைக்காரன்ட்ட எல்லாத்துக்கும் ஐசா பீஸா பணத்தை கொடுத்துட்டு சாமான் வாங்கணும். நான் அப்புறம் சேர்த்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு எண்ணெய் எண்ணெய்க்கு பணம் கொடுக்க மறந்து போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கடனாளி ஆயிடுவேன். அதனால் தைலம் ரொம்ப பயங்கரமான வஸ்து. அதனால தான் சிராத்தத்தில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், சுமங்கலி பிரார்த்தனையில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி தைலத்தை வாங்கிண்டு கொடுக்காமல் பணம் கொடுக்காமல் ஏமாத்தினால் அடுத்த ஜென்மால அபஸ்மாரம் வந்துடும். சுவாசினிகளை சமைக்கிற உள்ள ரொம்ப கஷ்டப்படுத்தி அந்த பதிவிரத சும சமைக்கிற உள்ள அழுதுண்டே நின்றுட்டு இருந்தாலே ஆனால் அங்கே அபஸ்மாரம் வந்துடும். சிவாபராதம், பரமேஸ்வரனுடைய சொத்தை அபகரிச்சுன்னு சாப்பிட்டானே ஆனால் அபஸ்மாரம் வந்துடும். சரி, இந்த அபஸ்மாரம் போகிறது வந்து வர்றதுக்கு வழி சொல்லிவிட்டேன் தீட்சிதை, போகிறதுக்கு வழி சொல்ல மாட்டேல. சொல்கிறேன், அதுக்கும் வழி சொல்கிறேன். அது மாதிரி ஒரு சின்ன தோஷம் மனசில் தெரிஞ்சுது, குழந்தைகிட்ட தெரிகிறது, யார்ட்டையாவது தெரிஞ்சதுன்னா சிவங்கோயிலில் போய் நிறையா எண்ணெயை ஊற்றி வழக்கேற்றணும்.
வழக்கு ஏற்றணும். கேரளாலலாம் அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். சுத்தீவர எண்ணெயை ஊற்றி திரிய போட்டு ஜெகஜோதியாக அப்படி விளக்கு ஏற்றுவாள். ஆயிரம் விளக்கு அப்படி ஏற்றி பார்த்தா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த எண்ணெயை அந்த திரி எப்படி எரியறது? ஒரு ஜோதிஷ் எப்படி எரியிறது? திரியினாலே எரியறது. வெறும் திரி எரியுமா? எரியாது. எண்ணெயை ஊற்றினாதான் விளக்கு எரியும். அந்த திரி என்ன பண்ணுறது? எரிய எரிய குறைய குறைய எண்ணெயை உறிஞ்சிக்கிறது. அந்த திரியானது எண்ணெயை உறிந்து கொள்வது. அப்படி எண்ணெயை உரியும் பொழுது எவன் எண்ணெய் விட்டானோ அவன் பண்ணின பாவத்தையும் அந்த ஜோதிஷ் உறிஞ்சும். அதனாலதான் பழைய காலத்துலலாம் கோயிலுக்கு சிவன் கோயிலுக்கு போகிறதே வெறுங்கையோடு போகிறதில்ல. ஒரு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் எடுத்துன்னு போய் கொண்டு போய் சுவாமிக்கு விளக்கேற்றுறது, இல்லை அபிஷேகத்துக்கு வச்சுக்கோங்கன்னு கொடுக்கறது. பழசெல்லாம் போயிடுச்சு. அதெல்லாம் நினச்சி நினச்சி பார்த்து வருந்தாத நாள் இல்லை. பழைய சம்பிரதாயங்கள் எல்லாம் போயிடுச்சு. எதுக்கு சொல்ல வரேன்? அது மாதிரி அபஸ்மார குஷ்டக்ஷயாரிச பிரமேக ஜ்வரோன்மாத குல்மாதி. மேலெல்லாம் வெள்ளை வெள்ளையாக இருக்கே, அதுக்கு பேர் குஷ்டம்னு பேர். க்ஷயம் அப்படின்னா அது ஒரு விதமான நோய். எதை தொட்டாலும் குளிரும் அவனுக்கு, க்ஷயரோகம். அரிசம்னு ஒரு நோ ஒரு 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 நோய். பிரமேகம்னு ஒன்று. பிரமேகம்னா எப்படின்னா தோல் இப்படியே இருக்கும், அந்த தோல் அப்படியே உறிஞ்சின்னே பிரிஞ்சுன்னே வரும். வாழைப்பழ தோல் எப்படி வெளியே உரிச்சு எடுக்கிறோமோ அது மாதிரி மேலே இருக்கிற தோலெல்லாம் அப்படியே உறிஞ்சு வரும். அதுக்கு பிரமேகம்னு பேர், அந்த வியாதிக்கு பேர். ஆமாம், அப்படின்னா சொல்லப்பட்டிருக்கு. அந்த தோல் வியாதியெல்லாம் இப்படி தோல்லாம் உறிஞ்சு வருதே, அது என்னத்தினால வரும் தெரியுமோ? பிதிர்களுக்கு சாப்பாடு போடாமல் சிராத்தம் பண்ணாமல் பிதிர்கள் பட்னியோடு இருந்தால் அவாத்துல பிறக்கிற குழந்தைக்கு அப்படி ஆயிடும். ஆமாம், எவ்வளவோ இருக்கு. பயந்து பயந்து வாழ்ந்த பாரத தேசம் ஹிந்து மதம். துணிச்சலே கிடையாது. இப்ப இருக்கிற துணிச்சல் அப்ப கிடையாது ஜனங்களுக்கு. பயந்துண்டே பயந்துண்டே வாழ்வாள். கொஞ்ச நாள் முன்னாடி ஒருத்தருக்கு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையினுடைய மேலே தோல்லாம் ஒட்டிக்கவே இல்லை. வாழைப்பழம் கணிஞ்ச அப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கு சரீரம் மேலே.
அப்புறம் அவளை பிரஷ்னம் போட்டு பார்த்து அதுக்கு என்னன்னு பார்த்தா பிதற்களுடைய தோஷம் இருக்கு. பிதற்களை ஆராதியுங்கள். என்ன பண்ணலாம்? அவ பார்க்கறதே அடுத்த பதினஞ்சு இருபது நாளில் மகாலயபட்சம் வருது. அவரை கூப்பிட்டு பதினஞ்சு நாள் சிராத்தம் பண்ணுங்க, ஹோமம் பண்ணி பிதர்களுக்கு திருப்தி ஏற்படுத்துங்கள் அப்படின்னு பதினஞ்சு நாள் ஹோமம் பண்ணி சிராத்தம் பண்ண சொன்னது. முதல் ரெண்டு நாள் சிராத்தம் பண்ணின உடனேவே தோல்லாம் சேர்ந்துடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து ஆரம்பிச்சு. பதினஞ்சாவது நாள் சிராத்தம் பூர்த்தி ஆன உடனே அந்த குழந்தைக்கு நம்மளே மாதிரி தோல் வந்துடுச்சு, பல பல பலன்னு தோல் வந்துடுச்சு. நான் தான் சொல்றேனே, எல்லா உபன்யாசத்தையும் சொல்லுவேன், பூட்டு தயாரிக்கிற தேவை சாவியும் சேர்த்து தான் தயாரிக்கிறா. எல்லா கஷ்டத்துக்கும் ஒரு வெடி விடிவு உண்டு, ஒரு சாவி உண்டு. அந்த சாவியை போட்டு திறந்தா அந்த கஷ்டமாகிற பூட்டு திறந்துடும். ஆனால் சாவி எங்கே இருக்குன்னு தெரியல. சாவி எங்கே இருக்கிறது? பூட்டு இருக்கு, பூட்டி இருக்கு தெரிகிறது, ஆனால் அதை எப்படி திறக்கணும், அதை திறக்கிறதுக்கான சாவி என்ன தெரியல. அதுதான் இப்போ எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. பதினஞ்சு நாளும் விடாம பிதற்களை நம்பி நமஸ்காரம் பண்ணி ஸ்ராத்தம் பண்ண ஸ்ராத்தம் பண்ண பிதரோ நமஸ்யாக தேவா யஜ்ஞியாக மனுஷ்யாவா ஈடேன்யாக பிதரோ நமஸ்யாக. மனிதர்களுக்கு என்ன பிரீத்தி அப்படின்னா, மாமா உங்களை மாதிரி ஒரு தர்மவா தர்மவான் உலகத்திலே கிடையாது, உங்களை மாதிரி ஒரு மனுஷர் இந்த வீனஸ் காலனியில் உண்டா அப்படின்னு சொன்னால் சந்தோஷப்படுவார் அவர். மனுஷர்களுக்கு என்ன பிரீத்தின்னா ஸ்தோத்திரமாக பேசினா பிரீத்தி, ஈடே ஸ்தோத்திரத்தில் பகு சந்தோஷம். தேவா யஜ்ஞியாக, தேவர்களுக்கு எது சந்தோஷம் அப்படின்னா யாகம் பண்ணினா சந்தோஷம். ஏன்னா நிறையா யாகம் பண்ண யாகம் பண்ண ஹவிர்பாகங்கள் கொடுக்க கொடுக்க தேவதைகளுக்கு நிறையா ஹவிர்பாகம் கிடைக்கும். அவ எல்லாரும் சோமரசத்தை குடிச்சுட்டு, சோமலத்தைன்னு ஒரு கொடி, அந்த கொடியிலேருந்து புழிஞ்சு எடுத்த ரசம் சோமரசம், அதை யாகத்தில் கொடுப்பார்கள் தேவதைகளுக்கு. அதெல்லாம் கொடுத்து அதனால இந்திர சோமம் பிபத்து க்ஷேமோ அஸ்துனஹ, இந்திரன் சோமரசத்தை குடிக்கட்டும், எங்களெல்லாம் க்ஷேமமாக வைக்கட்டும், அப்படிதான் யாகம். அதனால யாகம் பண்ணினா தேவதைகளுக்கு சந்தோஷம். பின்ன பிதர்களுக்கு என்ன சந்தோஷம்னால் பிதரோ நமஸ்யாக, நிறையா விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணணும். விபீஷண சரணாகதியில் எப்படி விபீஷணன் நமஸ்கரிச்சானோ அது போல நமோ வஃ பிதரோ ரசாயா, நமோ வஃ பிதர சுஷ்மாயா, நமோ வஃ பிதரோ ஜீவாயா, அப்படி வரிசையாக ஏந்தினு ஏந்தினு பெரியவாள்லாம் நமஸ்காரம் பண்ணுவா பித்திருக்களுக்கு. நமஸ்காரம் பண்ணா நமஸ்காரம் பண்ண நமஸ்காரம் பண்ண பிதிர்கள் உருகி கிட்டக்க வந்து நின்றுட்டு குழந்தை உன் கஷ்டத்தெல்லாம் நான் போக்குறேன்டான்னு சொல்லுவார். சிராத்தத்தை உட்காண்டே பண்ணுறா எல்லாரும். இப்போ கீழே உட்காந்து பண்ணினது போக இப்போ சேரில் உட்காந்து பண்ணுறா. சேரில் உட்காந்து போனது பண்ணாக பிராமணா எல்லாரையும் எய்தாப்புல ஒரு சேரை போட்டு என்னமோ கல்யாண நிச்சயதார்த்தம் மாதிரி சிராத்தம் பண்ணுறா. அப்படி வரிசையாக உட்காந்து விழுந்து விழுந்து அழு அழுதுண்டே நமக்காக நம்ம அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டார் நினச்சி நினச்சி சிராத்தம் பண்ண வேண்டாமா, அழுது உருகிண்டு பண்ண வேண்டாமா? சத்சங்கம். ஆனால் ஒன்றும் இது மாதிரி உபன்யாசங்கள் கேட்க கேட்க அதுக்கப்புறம் சிராத்தம் நல்லா நடக்க ஆரம்பிச்சிருவான். அதில் சொல்லணும், கேட்கணும், சொல்லவும் சொல்லணும், கேட்கவும் கேட்கணும். அப்போதான் நம்ம மனசு படியும். சொல்லப்பட்டு எதுக்கு சொல்ல வந்த? அபஸ்மார குஷ்டக்ஷயார்ச பிரமேஹ ஜ்வரோன்மாத குல்மாதி ரோகாமாந்தான் பிசாச்சாச்ச சர்வே பவத்பத்ர பூதிம். பிசாச்சாச்ச சர்வே பவத் பத்ர பூதிம்னு இருக்கு. சில பேருக்கு பைசாச்சு முடிச்சிடும். வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணார். அதாவது பேரன் சௌக்கியமாக இருக்கான், நன்னா படிக்கிறான், ஸ்கூலுக்கு போகிறான், நன்னா படிக்கிறான், எல்லாம் பண்ணுறான். ராத்திரி ரெண்டு மணிக்கு குபீர்னு எழுந்து உட்காந்துக்கிறான், சத்தம் போடுறான், அப்பா அம்மாவெல்லாம் அடிக்கிறான், ஆத்தெல்லாம் சுற்றி சுற்றி வரான், இருபது நிமிஷம் சுற்றுறான். இருபது நிமிஷம் கழித்து திருப்பி அந்த குழந்தை தூங்கி போயிடுறது. மறுநாள் காத்தால சாதாரணமாக இருக்கும். அது எனக்கு ஃபோன் பண்ணார், ஆமாம் இந்த மாதிரி இருக்கே பேரன் இந்த மாதிரி பண்ணுறான். ஒன்றும் தப்பு இல்லை, நான் சொல்கிறத செய்யுங்க, சரியாக போயிடும். ஒரு குடத்தை நிறைய தீர்த்தத்தை வச்சு மேலே மாவளை தேங்காயை வச்சு லலிதா பரமேஸ்வரி ஆவாகனம் பண்ணுங்கள். நாற்பத்தெட்டு நாளைக்கு லலிதா சஹசிரநாமத்தை அந்த கலசத்துக்கிட்டக்க உட்கார்ந்து சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நாற்பத்தெட்டாவது நாள் அது பூர்த்தியான உடனே லலிதா பரமேஸ்வரியை யதாஸ்தானம் பண்ணிவிட்டு அந்த தீர்த்தத்தை தனம் அந்த பையனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்கள் அப்படின்னு விடாமல் பண்ணினார். லலிதா சஹஸ்ரநாமம் விடாமல் வாசித்து அந்த தீர்த்தத்தை அந்த குழந்தைக்கு கொடுத்த அப்புறம் அந்த குழந்தை அப்புறம் எழுந்திருக்கல, சத்தம் போடலை, எதுவும் பண்ணலை, நன்னாயிட்டான் அந்த பேரன். எதுக்கு சொல்ல வர, அது போல அதெல்லாமும் நிவர்த்தியாகும். எதனாலே? பவத் பத்ரபூதிம் விலோக்கிய க்ஷணாத் தாரகாரே திரவந்தே.
பன்னீரில் விபூதி இருக்கு பத்தியில, இந்த பன்னீரில் விபூதியை திருச்செந்தூரில் முருகனுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த அப்படி பிரசாதத்தை அப்படி போடுவார். அந்த போத்தி அப்படி அப்படி கூட கையில் கொண்டு வந்து கொடுப்பார். ரொம்ப அழகாக இருக்கும் அது. திருச்செந்தூர் முருகனுக்கு பிடிச்ச வேதம் ரிக்வேதம். யஜுர்வேதம் இருந்தாலும் சாமவேதம் இருந்தாலும் அதர்வண வேதம் இருந்தாலும் ரிக்வேதம், ரிக்வேதிகள், ரிக்வேதத்தை அத்தியனம் பண்ணினவா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அநேகமாக நீங்கள் அங்கே இருக்கிறவா எல்லாரும் திரிஸ்வதந்திராள்னு சொல்கிற பற்றியெல்லாம் திருச்செந்தூர் கோவில் கிட்டக்க இருக்காளே, அவள் எல்லாருமே ரிக்வேத அத்தியனம் பண்ணினவா, முருகனுடைய மந்திரத்தை உபதேசம் வாங்கிட்டு ஜபம் பண்ணுறவா. திரிஸ்வதந்திரர்களுடைய மகிமை அவ்வளோ மகிமையாக அந்த அந்த திருச்செந்தூர் புராணம் சொல்கிறது திரிஸ்வதந்திராளுடைய மகிமை. அந்த விபூதி அப்படி இப்படி கொண்டு வந்து கொடுக்குறா பற்றியெல்லாம், அந்த விபூதி எடுத்து நெத்தியில் இட்டுக்கணும்னு சொல்லலை ஆதிசங்கரர் சுப்பிரமணிய புஜங்கத்தில். பின்ன என்னன்னா அவ கொண்டு வந்து அப்படி விபூதியை கொடுக்கறதுக்காக அப்படி நீட்டுறா பற்றியலா, அந்த விபூதியை நீங்கள் கண்ணால் பார்த்த உடனேவே வியாதி போயிடுங்கிறார். விலோக்கிய அவலோகனம், விலோகனம். விலோக்கியன்னா என்ன அர்த்தம்னா கண்ணால பார்த்த மாத்திரத்தில் அபஸ்மார குஷ்டக்ஷயாரச பிரமேஹ ஜ்வரோன்மாத குல்மாதி ரோகா மகாந்தா பிசாசாஸ்ச சர்வே பவத்பத்ர பூதிம் விலோக்கிய க்ஷணாத் தாரகாரே திரவந்தே.